நீ ஆரம்பித்த தொழிலில் ஒரு வாகனம் வந்து சம்பந்தப்பட்டு குழப்பம் நடந்திருக்குடா. சரிதானாடா? என்னடா அதில் இப்போதைக்கு மீண்டும் போட்ட முதல்ல கூட எடுக்காம வெளியில் வந்துருவோமோங்கிற பயத்தில் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கலாம்.
சரி.
அடுத்து இதை என்கரேஜ் பண்ணணும்னு சொன்னால் பணம் வேணும். அதுக்கு என்னத்தை அடமானம் வச்சு நம்ம கொடுத்தா சரி வருங்கிற குழப்பம் உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. பணம் மட்டும் தந்துட்டா ஜெயிச்சிருவேன். அந்த கடனை தீர்க்கணும், பணம் தந்துட்டா ஜெயிச்சிருவேன். கால் வந்துட்டுவான், முடிச்சிருவோம். Yes, okay. இதில் 200 எங்க கருப்பசாமிக்கு நீ நிறைவடையலையே, ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. கேளு பார்ப்போம்.
என் புருஷன் திருத்தணும். அவர் நல்லபடியா திருந்தி
நான் முதல்ல இங்கே சொல்லும் போதே கேட்டேன், இல்லற வாழ்க்கையில் மனக்குழப்பம் உடையவங்கன்னு சொல்லி கேட்டேன்.
ஆமா
இவன் உடனே அதை பூசி மெழுகிறதுக்கு என் தொழிலை பற்றி சொல்லுங்கன்னு என்னை ஏமாற்றிட்டான்.
ஆமா, உண்மைதான்.
உண்மையா இல்லையா? இவனை திருத்தணும்.
ஆமா,
செருப்பால் ரெண்டு இழுப்பு இழுத்துடட்டுமா?
வேணாம்.
மனசால திருத்தணும். பார்த்தியால அவ தாண்டா பொண்டாட்டி கால் வந்துட்டுவான். அடிச்சிருவோம்னா வேண்டாம், திருத்தணும்னா வேணும். கருப்பசாமிக்கு இந்தா மனம் திருந்துவாய் மகனே, மருந்தருந்தாமல் இருப்பாய். என்னது
மனம் திருந்துவாய் மகனே, மது அருந்தாமல்
இருப்பாய்? அதான் மருந்தருந்தாமல் இருப்பாய். கம்பெனியை ஓட்டுருவோம், நீ இந்த டாஸ்மாக் கம்பெனியை ஓட்டக்கூடாதுல, அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
கம்பெனி ஓட்டிடலாம்ல?
நான் ஓட்டித்தரேன். இந்த அப்படி உன் செயலில் ஓடும்.
கண்டிப்பா.
நல்லாரு, நிர்வாகத்தை பாரு, அவ சொல்ல கேளு, புண்ணியம் அடைவாய். பாரு, கைதட்டுதான் மாதிரி என் பேரன் அட்ராச்சக்கா கூப்பிடு கருப்பசாமிய கூப்பிடு. இந்தா பாருடா, ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம். சரி. அதே ராஜபாளையம் என் பையனை மனம் பக்குவம் அடைய வைத்தாய், என் பிள்ளையும் நல்லாக்கித்தா கருப்பசாமி. கால் வந்துட்டு வரலாம். சாரத்தை மறைச்சி துண்டை வச்சு கட்டி இறுகிட்டான் போடுறான். உன் கட்டுமனைக்கு போனேன், முதல் தெய்வம் நான் தான் இருக்கேன் வீட்டுக்குள்ள. பையனுடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி சீராக்கியாச்சு. 72% ஓகே பண்ணி கொண்டு வந்தாச்சு. உண்மையா இல்லையா? அதே மாதிரி என் பேத்தியால உன் முழு பிள்ளைய ஆக்கி மங்களகரமா வாழ வச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா கருப்பசாமிக்கு. இந்தா வீட்டுக்குள்ள வாரேன், வெற்றி அடைவாய் மகளே, ஆனந்தம் படுவாய் மகளே. ஸ்ரீவில்லிபுத்தூர் யார் இருக்கா? ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் நிற்கிறவங்க போய் உட்காந்துக்கோங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையத்துக்கும் ஆமா, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் ஆமா. அப்போ இடையில ஊரா? என்ன ஊரு?
புன்னூர், ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூர் 1 2 3 4 5 6 7. அம்மன் கோயில் முக்கில் இருக்குது. வீட்டுக்கு போகிறவங்க அம்மன் கோயில் இருக்கோ?
அம்மன் கோயில் இருக்கு.
ஆ, கால் வந்துட்டு வா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. என்ன வர வேணும்னு கேட்டுக்கிடுவியாப்பா?
தொழில் தான் இது. எங்கே போவ, எந்த திசையை போவ, மாறி போய் ஒரே இதாக ஸ்டாண்டர்டாக இருந்ததில்லை எதுலேயுமே. நிரந்தரமாக எந்த தொழிலும் இருந்தது.
கால் வந்துட்டு வா. பௌர்ணமிக்கு வந்து என்ன பாரு, அதுக்கு பிறகு பேசுவோம். அது வர கால அவகாசம் இருக்கு. குலசேகர மங்கலம் பெட்ரோல் பல்க் யாரும் இருக்கா? Petrol bunk, petrol bunk, petrol bunk, petrol bunk. அந்த தகரத்தை நீங்கள் ஒடிங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. இதை விட நல்ல தகரம் வாங்கி கொடுத்துருங்க. எந்த ஊர்? வேலப்பனடம். எல்லாமே அதே ஏரியாவுக்குள்ளே வருதா? குலசேகர மங்கலம். கருப்பசாமி எங்கே இருக்காரு? குலசேகர மங்கலத்தில் முக்கில் கருப்பசாமி இருக்காரா? உங்கள் ஏரியாவில் தான் கருப்பசாமி இருக்கார். கால் வந்துட்டு வரலாம். உசிலங்குளம் கருப்பசாமி எங்கே இருக்காரு? அப்படியா? கருப்பசாமி தானே முதல்ல வராரு.
ஊரில் ஃபஸ்ட்டில் இருக்காரு.
உட்காரலாம். அதான் என் குதிரை போன உடனே கருப்பசாமி நான் தான் இருக்கேன்னு சொல்லிடுது. இன்னொரு தூரம் கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? இப்போ இந்த தொழிலை நம்ம நல்லா ஓட்டிடலாமா?
ஓட்டணும். கடமை.
ஏன் அப்படி கேட்டோம்னா, இந்த பல்குக்கு மேலதிகாரிகள் யாராவது வந்து ரிசர்ச் பண்ணாங்கன்னா நம்ம லாக் ஆயிடுவோமோன்னு ஒரு சில மனக்குழப்பங்கள் இருக்குது. இருக்கா இல்லையா?
அவர் சிரமப்படுத்திக்கிட்டு
இருக்காங்க. அதிலிருந்து விடுதலையாக்கி உன்னை நான் சரி பண்ணி தரணும்.
முந்தா நாள் கூட சண்டை இருக்கு.
அதனால் வெற்றியாக்கி தரேன். அதுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. அந்த பணத்தை எந்த வழியிலையும் உனக்கு பெற்று தரேன். கால் வந்துட்டு வா. என்னப்பா உண்மையா? ஆ சரி.
இந்தா வெற்றி ஆக்கி தரேன். பக்கத்தில் வரலாம், என் பக்கத்தில் வந்தால் தானே கரெக்டாக நடக்கும். ஜெயிச்சு தரேன். உனக்கு என்னப்பா வேணும்? பணம் தந்திருக்கேன், கடத்தை அடைச்சிருவோம், நல்லா வாழ வச்சிருவோம். கல்வி ஆக்கி தரேன், வெற்றி உண்டு. அடுத்து பேசுவோம் அதை பற்றி. கருப்பசாமி, ஆமா அப்படியா? உன்னை தவிர யாராலும் முடியாதுங்கிற நம்பிக்கையில் ரெண்டு பேரும் பேசி வச்சு தான் என்ன பார்க்க வந்திருக்கிய. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வாங்க. சும்மா வந்திருக்கிறேடா, ஒரு பாட்டில் வாங்கி வந்திருக்க கூடாதா? என்ன என்னக்கா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க, வாங்கிட்டு வரலாம்லாக்கா? வாங்க.
சாமி தம்பிக்கு வாழ்க்கை அமைஞ்சியா புல்ல வாங்கி வச்சாங்க சாமி.
ஒரு புல்லு வெறும் 550 ரூபா. ரொம்ப கஞ்சாமுட்டி பேலா இருப்பேல நீ, ஒத்துக்கிட்டான் பாரு.
உண்மைதான் சாமி.
அப்போ ஆளுக்கு ஒரு குவார்டர் வாங்கித்தாங்க.
வாங்கிட்டு வந்துடுறேன் சாமி.
ஆடுறா ஆம்பளை.
உடம்புக்குள்ள என்னமோ இருக்கு சாமி,
பொறுமையா இருடா, பொறுமையா இரு. கொஞ்சம் அங்கே தள்ளி இருப்பா.
கிடைக்கணுங்க சார்.
இங்கே வா, இங்கே வா. கண்ணை மூடு, என்னைய மட்டும் நினச்சிக்கா. Very good. கால் வந்துட்டு வா. இவன் சில சமயத்தில் தன்னை மறந்து இருக்கும் பொழுது இவன் உடம்புக்குள்ள ஒரு உருவமே தெரியுது,
அது எந்திரிச்சு எந்திரிச்சு போற மாதிரி இருக்கு.
ஒரு உருவமே தெரியுது. அப்பப்போ வளருது, அப்பப்போ சுருங்கிக்கிடுது, அப்பப்போ வளருது, அப்பப்போ சுருங்கிக்கிடுது. இதுல நீ மனப்பிரேமை
அடுத்தவங்களை பத்தி தப்பா பேசுற மாதிரி.
பற்றி இவனே சும்மா புலம்பிக்கிடுவான். யாரோ சிசியோபிரணியா மாதிரி யாரோ சொல்ற மாதிரி டென்ஷன் கேஸ் இவன். அதை நீக்கி தெளிவு பண்ணி தந்தா போதும்ல.
போதும் சாமி.
என்கிட்ட ஒரு மிதி வாங்கிட்டேன்னா போதும், நீ நல்லா இருவேன்.
நாலு மிதி நாலு மிதி
மிதிச்சிடலாமா? அங்கே தள்ளிடு, அங்கே பார்க்கரு, அங்கே பார்க்கரு, அங்கே பார்க்கறடா, பக்கத்தில் வாடா, யாரும் வருத்தப்படாத, கூப்பிடு கருப்புசாமிய. ஓடு ஓடு, போயாச்சு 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 போயாச்சு. கும்பிட்டுக்கா கும்பிட்டுக்கா கும்பிட்டுக்கா. இனிமே உன் கண்ணுக்கே தெரியாதுல, காதுக்கும் தெரியாது, போ. விரட்டியாச்சு. இப்படி நல்லா இருடா மகனே, ஆனந்தம் அடைவாய்.
சரிங்க சரிங்க.
வார வேலைக்கிழமை உன் போட்டாவும் ஜாதகம் ஜெராக்ஸும் கொண்டு வா.
இப்போ ஜாதகம் ஜெராக்ஸ் இருக்கு.
இப்பவுமே இருக்கா?
ஜாதகம் ஜெராக்ஸ்
இருக்கா? ஆ சரி. இப்பவுமே போயிடுது, நீ தெளிவாயிட்ட, போ, இருந்து பார்த்துட்டு போ. ஆ சரி. கருப்பசாமி, அப்படியா அப்படியா? யார் திருவாரூர் எல்லை. திருவாரூர் யாருப்பா? திருவாரூர் தம்பி, திருவாரூரடா? பூந்தோட்டம், பூந்தோட்டம் திருவாரூர் எல்லை அது. எந்த சின்ன பொண்ணு, எந்த ஊரு? திருவாரூரா? திருவாரூர் பக்கத்துலையா? திருவாரூருக்கு முன்னாடியா? அந்த கிராமத்து பேர் நீடாமங்கலம். மகிஷாசுர மர்த்தினி அம்மன் கோயில், அதில் கடைசி எல்லையில் வலது புறத்தில் இருக்கும் அந்த கோயில் தானே? கால் வந்துட்டு வாங்க. எந்த ஊருண்ணா எந்திரிச்சிட்டீங்க? திருத்துறைப்பூண்டி கூப்பிடுவேனே, எனக்கு தெரியுமே அந்த ஊர் நல்லா தெரியும்னே. மகாலட்சுமி சிலையை ஒரு குளத்துக்குள்ளே வச்சுருப்பாங்க, ஒரு அங்காளம்மன் கோயில் இருக்கும், அதானே? நன்னா தெரியும்னே, கவலைப்படாதீங்கோ. இன்னொரு தடவை கால் வந்துட்டாங்க. வாழ்க்கையை பற்றி பேசணுமா, வறுமையை பற்றி பேசணுமா?
கடைக்கு வியாபாரம், பிள்ளைங்களுக்கு பார்க்கணும். கடைக்கு வியாபாரம் சரியா?
பிள்ளைங்களுக்கு வாழ்க்கையை பற்றி தெளிவு பண்ணித்தாரேன். நீங்கள் வச்சிருக்கக்கூடிய வியாபார ஸ்தாபனம் 1.25 வருஷங்கள் அது நடத்தி பிரயோஜனம் இல்லாத நிலையில தான் இருக்கும். அந்த பணத்தை வச்சு உங்களால் வந்து ஜீரணிக்க முடியாது. இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை அதுதான். கிரகம் சரியில்லைன்னு திருநள்ளாறு வரை போயிட்டு கும்பிட்டுட்டு மூழ்கிட்டுலாம் வந்தாச்சு. ஆனால் அங்கேயெல்லாம் போய் பார்த்தாலும் நமக்கு விதிதான் சரியில்லையோங்கிற மனக்குழப்பத்தில் தான் என்னை பார்க்க வந்திருக்கீங்க. வேற ஏதோ தவறு நடந்து லாக் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்கள் உள்ளத்தில் இருக்கு. இருக்கா இல்லையா? அதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம். தீ பிடிச்சிடுது, என்னத்துக்கு? என்ன கடை வச்சிருக்கிய?
ஜவுளி கடை,
நல்ல நேரத்தில் என்னை பார்க்க வந்திய.
ஜவுளி கடை டெய்லரும் வச்சு.
அப்படி இல்லைன்னா அந்த இடம் அக்னியால பாதிக்கப்பட்டிருக்கும். புரியுதா? அந்த நிலையிலிருந்து உங்களை மாற்றப்பட்டிருக்கு. தைரியமாறு வியாபாரத்தையும் பெருக்கித்தாரேன். இதே கடையை எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு புதுமையாக ஒரு ப்ராஜெக்ட் ஆர்டரும் பண்ணித்தாரேன். இருக்கிற நிலைகளை மாற்றி தெளிவு பண்ணித்தாரேன். அடுத்த வாரம் வியாழக்கிழமை என்னை வந்து பாருங்க. கடையை ஒரு போட்டோ எடுத்துவாங்க, வெற்றி உண்டு, ஜெயிச்சு தாரேன். பூந்தோட்ட காவல்காரன் வாடா, காலில் வந்துட்டு வா. பேசுக்கடா, வேண்டாம்னு சொல்லியிருப்பா. அப்படியா? சரி, கரெக்டு. கேட்ட வரம் கொடுன்னு உத்தரவு. என்னடா வேணும் உனக்கு?
எங்கள் வீட்டில் இட பிரச்சனை, பக்கத்தில் ஒரு வீடே கட்ட முடியல. அதனால் எனக்கு கல்யாணங்கிறது ஒரு மோசமான இதில் போய்
உன் இடம் உனக்கு கிடைக்காது, கல்யாணத்தை நடத்தி தரேன். ஓகேவா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா மனசை அடக்கி கொஞ்சம் இருந்துக்கோ, வெற்றியாக்கி தரேன். கொஞ்சம் வெற்றியாகி போயிட்டோம். கருப்பசாமி ஆமா, அப்படியா? தேவகோட்டை பகுதி, தேவகோட்டை யார் இருக்கா? தேவகோட்டை, தேவகோட்டை எல்லை
தேவகோட்டை, தேவகோட்டை எல்லை, தேவகோட்டை யார் இருக்கீங்க வாங்க.
கருப்பசாமி. பைசில் 1, பைசில் 2, பைசில் 3. நாமக்கல்,
நாமக்கல்.
நாமக்கல், நாமக்கல்லா? நாமக்கல்லா?
கரெக்டா நாமக்கல் யாருது?
நாமக்கல் வாங்க, கொஞ்சம் அங்கே பார்க்க நின்னுங்க.
சாமியை பார்த்து.
நாமக்கல்லா? பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? என்ன பிள்ளை? ஆ, கால் வந்துட்டு வா.
இது எல்லாம் அப்படியே கொஞ்சம் பின்னாடி நின்னுங்க. தன்னாச்சியில் வெளியே போச்சுங்க. அந்த வழிக்கு வெளியில இல்லை வாங்க பாருங்க.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா.
முன்ன தள்ளி பாருங்க சாமி பக்கத்துல.
யார்? அப்படியா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முன்னோர்களில் ஒருவர் ஜீவசமாதி அடைந்த ஒரு மகான் சர்க்குருவுடைய ஒரு ஆசீர்வாதம் உன் வீட்டுக்குள்ள இருக்குடா. நீ ஜீவசமாதியை கும்பிட்டியோ கும்பிடலையோ, ஆனா ஒரு சர்க்குருவுடைய ஆசீர்வாதம் உன் மனைக்குள்ள இருக்கு. உன் மகனுடைய அமைப்புகளை பார்த்தேன். இல்லற வாழ்க்கையை பெறக்கூடிய சூழ்நிலையில் இப்பொழுது தடங்களாக இருக்கும். அந்த வாழ்க்கைக்கு இறுதியான முடிவு தெரியாமல் அவனுடைய வாழ்க்கை திரும்பி விடுமோ என்ற ஒரு பயம் உன் உள்ளத்தில். அதனால கருப்பசாமி சீர்திருத்தி ஏன் பிடிக்குள்ள கொண்டு வந்து வாழ்க்கையை அமைச்சு கொடுன்னு கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டுவான். அந்த சன்னியாசியுடைய ஆசீர்வாதம் வருதே, அவர் யாரு? அப்படியா, சரி. திருச்செங்கோடு செல்லும் வழியில சித்தர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கா?
சித்தர் கோயில்.
சித்தர் கோயில் இளம்பிள்ளை கஞ்சமலைக்கு அடிவாரம்
கஞ்சமலை அடிவாரம் சித்தர் கோயில்.
சித்தர் கோயில்.
அந்த கோயிலில் போய் ஒரு வழிபாடு உன் பையனை போயிட்டு வர சொல்லு. அந்த ஆசீர்வாதத்துக்கு விளக்கத்தை தாரேன். வரக்கூடிய மாசி சிவராத்திரிக்கு பின்பு இல்லற வாழ்க்கை தொடங்கும். நல்லாக்கி தாரேன். ஜெயிச்சுக்கா மகனே, பக்கத்தில் வா. கருப்பசாமி. ஓகே கருப்பசாமி. ஆமா, அப்படியா? கடன்களால் மனவேதனை அடைந்தது யாரப்பா? வாங்க, கால் வந்துட்டு வரலாம். என்னம்மா வர்றேன் மணி எத்தனை? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க ஐயா. என்ன மீனே? மீனே, வீடு உரிமையான வீடு தானா? கடைசி வரை அந்த உரிமை நிலைக்குமா?
ஃபஸ்ட்டு புண்ணியஸ்வரன் தான் நிற்கிது.
அதான் பார்த்தேன், மேலே மேலே பார்த்தேன், ஒன்றும் முடிவாகலையே. இது எப்படி தெளிவாக முடிஞ்சிருமா அல்லது இப்படி நின்றுருமா, இதை எப்படி நான் முடிக்கிறது அப்படிங்கிற குழப்பம் உள்ளத்தில் இருக்குது.
அது இருக்குங்க. கோழி பண்ணை தான் மெயின். வீடு ஆயிடுச்சு.
அதை முடிச்சு தாரேன். நீ பார்க்கக்கூடிய தொழிலில் நிறைய நஷ்டம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க.
இன்சூரன்ஸுக்காரனுக்கே பதில் சொல்ல முடியாத அளவுக்கு நஷ்டம் நடக்கு. உண்மையா இல்லையா? அதை நான் பேணி பல லட்சம் உனக்கு சம்பாத்தியம் பண்ணி தந்தா போதும்ல. கடனை தீர்த்து தாரேன், வெற்றியாக்கி தாரேன். கூட இருக்கிறவன் கொஞ்சம் களவாணிக்கு தானே பண்ணதான், கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிட்டுதேன். கால் வந்துட்டு வா. மணி எத்தனைமா? ம் ம் இந்தாப்பா, கடனை தீர்த்து தாரேன், செல்வாக்கா இருக்க வைக்க. எப்படி வெற்றி உண்டுப்பா, நல்லா இருங்க. கருப்பசாமி தான் பார்க்குற தொழிலை நிறுத்தி பார்க்க முடியலைன்னு வருத்தப்படுறது யாரு? நாமக்கல் ஏரியாவில்.
வாங்க, நீங்க வாங்க.
என்ன தொழில் பார்க்குறப்பா? கால் வந்துட்டு வா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அப்படியா? யார் அது? கேட்டு பார்ப்போம். உன் மனைவி எங்கடா இருக்கா?
அவளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தி காப்பா. நீ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலை உன்னால் சீராக பார்க்க முடியல, அதனால தொழிலை மாற்றிக்கிடலாமாங்கிற ஒரு எண்ணம் உள்ளத்தில் ஓடுது. தை மாதத்திலிருந்து மாற்றிக்கிடுவோம், அதில் விரயம் இல்லாமல் காப்பாற்றி தந்தா போதுமில்ல. கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்? அந்த கட்டி கரையுமா, அறுவை சிகிச்சை செய்யணுமா? கண்ணை மூடு பார்க்கட்டும். சாதாரண கட்டி தாண்டா, கவலைப்பட வேண்டாம். நீடில் இன்ஜெக்ஷனில் சரியாயிரும். ஆபத்தில் அவன் காப்பாற்றி தரேன், வெற்றியாக்கி தரேன். ஓடு. அப்படியா? சரி, ஓகே. அப்படியா? ஓஹோ ஓஹோ, ஆ ஆ சரி. அம்பாசமுத்திரம், அம்பாசமுத்திரம்,
நிக்கிற எல்லாரும் போய் உட்காந்துக்கோங்க. நிக்கிறவங்க எல்லாம் போய் உட்காந்துக்கோங்க.
அம்பாசமுத்திரம், அம்பாசமுத்திரம் எத்தனை பேர் இருக்கியா? 1 2 3 4 உண்ட. நீ அம்பாசமுத்திரம் பக்கம் எந்த ஊரு பாத்தியா? நீங்க இல்லை, டிங் டிங் போங்க.
கரெக்டா அம்பை மட்டும் வாங்க.
நீங்க எந்த ஊர் தம்பி? என் இடத்தை வித்து தாப்பான்னு கேட்டது யாரு? காலில் வந்துட்டு வரலாம். இடம் சம்பந்தமான கேள்வி, காலில் வந்துட்டு வரலாம். 1 2 3, மூன்றாவது புள்ளியில் பெருக. ஒரு வாத்து வருது, யார் இருக்கா? வரக்கூடிய மாசி சிவராத்திரிக்கு பின்பு இடத்தை பெறக்கூடிய நல்ல வழிகளை உருவாக்கி தாரேன். அந்த உதவிக்கு செல்வத்தையும் தாரேன், வாங்கிக்கலாம். வேற என்ன வேணும்?
அதில் தொழில் பண்ணணும்,
நல்ல சிறப்பாக இருக்கும்.
சிறப்பாக நடத்தி தாரேன் ஆண்டவனுடைய அருளால்.
இன்னொன்று சின்ன பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்.
அதுக்கு வந்து இன்னும் பங்குனி உத்தரவர பொறுமை வேணும், நடத்தி தாரேன். வாழ்க. அதே அம்பாசமுத்திரம் இந்த ஒரு காலில் வந்துட்டு வரலாம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பழைய மாதிரி தொழிலில் ஊக்கமில்லாத ஒரு வேதனை இருக்கு. உண்மையா இல்லையா? அதுக்கு ஏற்பட்ட தடைகள் கிரகங்களால் நடந்திருக்கே தவிர மனிதர்களால் வேற எந்த குறைகளும் நடக்கலை. அதனால இன்றையிலிருந்து 7 நாட்களுக்கு பிறகு புதிய கான்ட்ராக்டுகளும் அதுக்கு வேண்டிய பணமும் தந்து வாழ வச்சா போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம். வெற்றி மாலை கொடுப்பா. கூப்பிடு கருப்பசாமிய.
அருள்மிகு புளியர் வழிகாட்டு மாளிகை பாறை கருப்பசாமிக்கு.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு. வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு. வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு. இந்தாப்பா ஜெயிச்சு தாரேன், பணமும் தாரேன், கான்ட்ராக்டும் தாரேன், வெற்றி உண்டு.
விருதுநகர்.